ஊழியம் என்கிறது வேலை அல்ல, ஒரு அழைப்பு.
ஆமென்.
அது பரம அழைப்பு. அது விட்டுட்டு போகிறதுக்கான அழைப்பு இல்லை. என்னையும் நான் தடம் மாறி போன என்ன இந்த தடம் நிகழ்ச்சி கூடாக ஆண்டவர் ஒரு சாட்சியுள்ளவனாய் மாற்றுவதற்கு ஒரு ஊழியத்தை தந்திருக்கிறார்.
ஆமென்.
கனமான ஊழியத்தை என் எங்களை நம்பி ஆண்டவர், கனவீனமான எங்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்து, நாங்கள் போய் சொல்லாமல் போனால் குற்றம் நம்மேல் சுமரும், குஷ்டரோகிகள் சொன்னார்கள்.
ஆமென்.
அதே மாதிரி நான் நீங்கள் நானும் இன்றைக்கு வேலை செய்யாமல் போவோமாக இருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். அவை நாங்கள் அதை சரியாக செய்யணும். இப்போ இது எனக்கு ஒரு தடம் ஒரு நிகழ்ச்சியாய் அமைகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சாட்சி ஒரு தடமாய் மாறட்டும்.
ஆமென்.
நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையினுடைய சாட்சி ஒரு ஆசீர்வாதமாக உங்களுக்கு இருக்குமே இருந்தால் அதை தாண்டிலும் உங்களுடைய சாட்சி அது மேலானதாய் மாற்றப்படும்.
ஆமென்.
ஆண்டவருக்காய் சவாலாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் நீங்கள் செய்யுங்க. பயம் இருக்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும். ஆண்டவர் துணை இன்னைக்கு பரிசுத்தா ஜெபத்தோட உபவாச ஜெபத்தோட ஆண்டவருடைய வாழ்க்கையில் நீங்கள் இதையெல்லாம் நீங்கள் சாதிக்கணும் என்று, கடவுளுக்காய் சாதிக்கணும் என்று சொல்லி கடவுள் உங்களுக்கு தரக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்வீங்களா இருந்தால்.
நல்லது Praise Media நேயர்கள் யாவருக்கும் ஒரு சிறிய இடைவெளியின் பின்பு மீண்டும் இணைந்திருக்கின்றோம் தடம் நிகழ்ச்சி கூடாக. இன்றைய நாளிலும் சங்கானை பகுதியில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறதான அருமையான தேவமனிதர் பாஸ்டர் விஜிதரன் அவர்களோடு கூட இந்த தடம் நிகழ்ச்சி கூடாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அவருடைய ரட்சிப்பின் அனுபவத்தோடு கூட அவருடைய ஊழிய பயணம் சங்கானை பகுதியில் எப்படியாக கர்த்தருடைய திருச்சபையை கட்டி எழுப்ப கர்த்தர் அனுக்கிரகம் செய்தார், அவருடைய வாழ்க்கையில் எப்படிதான இக்கட்டான சூழ்நிலைக்கு மத்தியில் சவால்களை எதிர்கொண்டு கர்த்தருடைய அழைப்பை ஏற்று அந்த அழைப்புக்கு கர்த்தருடைய ஊழியத்தை எப்படி செயல்படுத்தி வந்தார் போன்ற அநேக காரியங்களை எங்களோடு கூட பகிர்ந்திருந்தார்கள். தொடர்ந்தும் அதை பார்க்காதவர்கள் இதற்கு முன்னைய பாகங்களை பார்க்கும் பொழுது அது உங்களுடைய ரட்சிப்புக்கும் அது உங்களுடைய நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் ஏதுவாக அமையும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். தொடர்ந்தும் எமது யூடியூப் சேனலுக்கு புதிதாக இணைந்திருக்கிறவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நிகழ்ச்சியை இன்னும் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக அமைய ஏதுவாக இருக்கும். தொடர்ந்தும் இந்த பகுதியில் சங்கானை பகுதியில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற தேவ மனிதரோடு கூட என்னென்ன மாதிரியான ஊழியங்களை செய்கிறார்கள் மற்றும் இந்த கிராமத்தில் எப்படியான சவால்கள், என்னென்ன தேவைகள் மத்தியில் கர்த்தருடைய ஊழியம் காணப்படுகிறது போன்ற அநேக காரியங்களை கேட்டறிய போகின்றோம். நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்குள்ளாக நெருங்கிவிட்டோம் என்பதை நான் நம்புகின்றேன். ஃபர்ஸ்ட் நான் நினைக்கிறேன் ஒரு ஒன்றரை மணித்தியாலங்கள் பயணித்திருக்கின்றோம் இந்த நிகழ்ச்சி கூடாக.
அநேக காரியங்களை சுருக்கமாக தேவனுடைய நாமத்துக்கு மகிமைக்காக நாங்கள் பகிர்ந்திருக்கின்றோம். ஒரு நம்பிக்கையையும் ஒரு விசுவாசத்தையும் நேயர்களுக்கு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கொடுத்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன்.
நிச்சயமா.
கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ஸோ ஒன்பது வருடங்கள் இந்த இடத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை நிறுவ கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். உங்களுடைய சபை ஆராதனைகள் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், இந்த பகுதியில் இருக்கிறவர்களுக்கு அல்லது வெளி தேசத்தில் இருக்கிறவர்கள் இங்கு பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது அவர்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுடைய சபை ஆராதனை நேரங்கள், உங்களுடைய சபை அமைந்திருக்கிறதான ஸ்தலத்தை குறித்த ஒரு காரியத்தை அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிற பொழுது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எப்படியான ஊழியங்களை செய்கிறீர்கள் போன்ற காரியங்களையும் பகிர்ந்து கொள்ளலாம்.
ஊழியம் என்கிறது வேலை அல்ல, ஒரு அழைப்பு.
ஆமென்.
அது பரம அழைப்பு. அது விட்டுட்டு போகிறதுக்கான அழைப்பு இல்லை. பேதுரு ஆண்டவர் அழைச்சார், உன்னை மனுஷர்களை பிடிக்க மாற்றுவேன், மீன் பிடிச்சவனை ஆண்டவர் அழைச்சார். ஆனால் திடீரென்று அவன் கொஞ்சம் பேரை கூட்டிட்டு கிளம்பிட்டார். ஐயா, இது பெரிய வேலை மாதிரி. நான் இருந்தாலும் ஆண்டவரை திரும்பவும் ஆண்டவர் கொண்டு வந்து அவனுடைய வேலையை ஆண்டவர் அழகாக செய்தார். அதே போல் ஆண்டவர் என்னையும் நான் தடம் மாறி போன என்ன இந்த தடம் நிகழ்ச்சி கூடாக ஆண்டவர் ஒரு சாட்சியுள்ளவனாய் மாற்றுவதற்கு ஒரு ஊழியத்தை தந்திருக்கிறார்.
ஆமென்.
கனமான ஊழியத்தை என் எங்களை நம்பி ஆண்டவர் கனவீனமான எங்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்து எங்களை ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமென்.
இந்த கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்துக்கு, கனமான காரியத்துக்கு, கனவீனமான என்னையும் தெரிந்தெடுத்ததை போல ஆண்டவர் உங்களையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். இந்த வேலை வெட்கமான வேலை அல்ல, இந்த வேலை அல்ல, இது அழைப்பு. இந்த வேலைக்கு நீங்கள் வந்துட்டீங்களா இருந்தால் ஆண்டவர் முற்றுமுழுதாக நடத்துவார். அவமானம், நிந்தைகள், கேலி பொருளாக கூட நீங்கள் மாற்றப்படலாம். அடிபட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறது, காயம்பட வேண்டிய நிலைமைகள் இருக்கிறது, இருதயத்திலே ஆழமான காயங்கள் வரக்கூடிய வா சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆனாலும் எங்களுக்குள்ளே இருக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம், இது ஆண்டவர் பட்ட அல்லது எங்களுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய அநேக பரிசுத்தவான்கள் பட்ட காரியங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுதிலே இது எல்லாம் ஒரு சாதாரணமான விடயம். தங்களுடைய ஜீவனையே கொடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் மிஷினரிகளாக போனவுடைய வாழ்க்கையில் அல்லது இயேசு கிறிஸ்துவுடைய சீசருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்களா என்றால், சரித்திரங்களை புரட்டி பார்ப்பீங்களா இருந்தால் அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கொடுத்த பொறுப்பதனை சரியாக தங்களுடைய ஜீவனையும் பொருட்படுத்தாதபடிக்கு அவர்கள் செய்து முடித்திருக்கின்றார்கள். அவை அதே போல எங்களுக்கும் ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தை நாங்கள் கடைசி வரைக்கும் எங்களுடைய உயிர் மூச்சை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிற வரைக்கும், எங்களுடைய ஆத்மாவை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிற வரைக்கும், பரிசுத்தமான நம்முடைய ஜீவியத்தினுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிற வரைக்கும் நாங்கள் செய்யத்தான் வேண்டும்.
ஆமென்.
எங்களுக்கு ரிட்டையரில் கிடையாது, ஓய்வு நிலை அல்ல. எங்களுக்கு ஓய்வு நிலை நாங்கள் மண்ணுக்குள்ளே கொண்டு எங்களை தாக்கும் வரைக்கும் வேலை தான். நம்முடைய ஆத்மா ஆண்டோடு சுகமாய் போகிற வரைக்கும் ஆண்டோடைய வேலையை நாங்கள் ஓடி ஓடி செய்யத்தான் வேணும். ஏன்னா கடைசி காலம், கடைசி நேரம், கடைசி வினாடி. அவை நாங்கள் அர்ப்பணமாய் நாங்கள் இன்னும் அதிகமாய் ஓடணும். பிசாசு தனக்கு கொஞ்ச காலம் இருக்கின்று வேகமாய் ஓடுகிறான். நானும் நீங்களும் சிலுவா போகிறோம். அவன் பேன் கணக்கில் வேலை செய்கிறான், நாங்கள் மணிக்கூட்டு கணக்கில் டக் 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 தட்டிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வேகமாய் ஓட வேண்டிய காலத்தில் வேகமாக ஓடாமல் போனால் கண்டிப்பாக நாங்கள் குற்றமுள்ளவர்களாக இருப்போம். ஸோ நாங்கள் போய் சொல்லாமல் போனால் குற்றம் நம்மேல் சுமரும். குஷ்டரோகிகள் சொன்னார்கள். அதே மாதிரி நான் நீங்கள் நானும் இன்றைக்கு வேலை செய்யாமல் போவோமாக இருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். அவை நாங்கள் அதை சரியாக செய்யணும். இப்போ இது எனக்கு ஒரு தடம் ஒரு நிகழ்ச்சியாய் அமைகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சாட்சி ஒரு தடமாய் மாறட்டுக்கு.
ஆமென்.
கண்டிப்பாக கிராமங்களுக்குள்ளே இன்னும் போக வேண்டிய கிராமங்கள் நிறைய இருக்கிறது. இந்த திருச்சபையில் ஞாயிற்றுக்கிழமை எட்டரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் ஞாயிறு ஆராதனை, உபவாச ஜெபம் காலை சனிக்கிழமைகளிலே பிரதி ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் இருக்கிறது. அற்புத மாலை வியாழக்கிழமை மாலையிலே இருக்கிறது. ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நாளும் திருச்சபை திறந்திருக்கும். மாலையில் ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரம் வந்து விசுவாசிகள் ஜெபம் பண்ணுகின்றார்கள். நான் வருவது இல்லை, நான் இருந்துட்டு வருவேன். நான் வேறு புற ஊழியங்களை பார்க்கணும். விசுவாசிகள் வருவார்கள் அந்த ஜெபத்துக்கு. விசுவாச பெருமக்கள் அந்த ஊழியத்துடைய அந்த ஜெபத்தின் இடத்தை அந்த அந்த ஜெபந்தான் எங்களை தாங்கி கொண்டு போகிறது.
ஆமென், ஆமென்.
அதை எங்களை காலையில் வந்து ஜெபம் பண்ணுகின்றார்கள். விசேஷ விதமாய் போயா ஜெபங்களிலே போயா ஜெபம், உபவாச ஜெபம் காலையிலிருந்து மாலை நாலு மணி ரெண்டு மணி வரைக்கும் உபவாசித்து ஜெபம் பண்ணுகின்றார்கள். அதை தாண்டி ஆண்கள் தங்களுடைய காரியங்களை செய்கிறார்கள், பெண்கள் தங்களுடைய காரியங்களை செய்கிறார்கள், வாலிபர்கள் தங்களுடைய வேலைகளை செய்கின்றார்கள். அது நீங்களே ஓய்வு ஓய்வு நாள் பாடசாலையினுடைய வேலைகளை அவர்கள் செய்கின்றார்கள். பிரத்யட்சமாக நாங்கள் சுவிசேஷ கூட்டத்தை நாங்கள் பெருசாக நாங்கள் செய்ய ஒவ்வொரு வருஷத்திலேயும் இல்லை, ஒவ்வொரு நாட்களிலும் சுவிசேஷம் இல்லாமல் செய்ய முடியாது. அவை ரட்சிக்கப்படுகிறதுக்கு நம்ம நாங்கள் அறிவிக்க போனால் எப்படி மற்றவர்கள் ஜனம் அறியும்?
ஜனங்கள் அறிந்து கொள்வது.
அப்போ நாங்கள் அறிவிக்கணும். அப்போ இதுக்கு எங்களுக்கு ஊடகமான காரியங்கள் தேவையாக இருக்குது. தேவைகள் நிறைய இருக்கிறது. அதே வேளைகளில் தேவைகள் குறைவாக இருந்தாலும் அதுக்காக நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. எனக்கு இந்த தேவை வந்த அப்புறம் நான் செய்ய வேண்டிய இல்லை, என்னோட இருக்கிற தேவைகளை வைத்து கொண்டு அதை நாங்கள் செய்வோமாக இருந்தால் ஆண்டவர் நிச்சயமாய் பெரிய தேவைகளை சந்திப்பார்.
ஆமென், ஆமென்.
பெரிய காரியங்கள் வருகின்ற பொழுது ஆண்டவர் செய்வார். இப்போ உங்களோட உங்களிடத்துல என்ன இருக்கோ அதை வச்சு கொண்டு நாங்கள் செய்வோம். அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம்.
Praise Lord.
எங்களிடத்துல நல்ல ஒலிவாங்கி காரியங்கள் இல்லை. வாடகைக்கு நாங்கள் பிடிக்கிறதா இருந்தால் பதினைஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு நாளைக்கு போகும். சரியான சிரமமான சூழ்நிலை. கிராமப்புறங்களை வேலை செய்கின்ற பொழுது இந்த தேவைகள் சந்திக்கப்பட வேண்டி இருக்கிறது. அப்போ எங்களுக்கு முக்கியமாக அந்த பிரதானமாக எனக்கு இருக்கிற தேவை அதுதான். ஒரு ஆம்பிளிஃபயர் நான் என்னுடைய கணக்கை நாங்கள் போகல, ஒரு நாலு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு ஆம்பிளிஃபயர் செட்டை நாங்கள் கண்டிப்பாக தெரிவித்து விசுவாசிகளிடம் உச்சா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் சித்தமான காரியத்தை ஆண்டவர் செய்யட்டும்.
ஆமென்.
காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் இந்த சுவிசேஷ கூட்டங்கள் நடத்துவதற்கு நாங்கள் வாடகைக்கு போய் நடுக பிடிச்சோன்னு நிற்க இயலாது. இப்போ நாங்கள் எங்கிட்ட இருந்தால் நாங்கள் டக்குன்னு கொண்டு போய் ஒரு கிராமத்தில் போகிறோம், எங்கள்கிட்ட பிள்ளைகளை வச்சு ஒரு பாட்டை பாடுறோம், ஒரு சுவிசேஷ கூட்டம் நடத்துகிறோம், நாங்கள் வாரோம், எங்கிட்ட இருக்கிறது.
ம்.
அப்போ எங்கள்கிட்ட வருமானத்தில் எங்களோட காரியங்கள்லேயே நிறைவான ஒரு ஊழியத்தை செய்யலாம், எங்களுக்கு பெருமதியாக செய்யலாம். இப்போ நீங்கள் இந்த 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 நாங்கள் பேசிக்கொண்டதுக்குலேருந்து வலப்பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தானாவோடு என்ற பகுதி ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு குடும்பங்கள் இருக்கிறது, கஷ்டப்பட்ட குடும்பங்கள், நல்ல பிள்ளைகள்.
ம்ஹும்.
அங்கே நாங்கள் சண்டே ஸ்கூல் நடத்துகிறோம்.
ம்ஹும்.
அங்கே அந்த கிராமத்திலே சவால்லாம் எங்களுக்கு ஒரு இடம் இல்லை, ஒரு வீட்டு முத் வீட்டு முத்தத்தில் செய்கிறோம், வீட்டு முத்தத்தில் நாங்கள் செய்கிறோம். நிறைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இப்போ அங்கேயெல்லாம் நாங்கள் ஊழியங்களை செய்வதற்கு, சுவிசேஷ கூட்டங்களை செய்வதற்கு அங்கே எதிர்ப்பிற்கு நல்ல இடம் இல்லை. ஆனால் இருந்தாலும் ஆண்டவர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார், வாய்ப்பை தருவார்.
ஆமென்.
நாங்கள் சுவிசேஷ கூட்டங்கள் இப்போ பின்பக்கம் நீங்கள் தேவாலய வீதியில் பின்பக்கம் போனீங்கன்னா நிறைய மக்கள் இருக்கின்றார்கள், நிறைய சனம் இருக்கிறது. இப்போ ஆங்காங்கே நாங்கள் சுவிசேஷ கூட்டங்களை அப்பப்போ நடத்தியே தீரணும். நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது, உற்சாகமாக நாங்கள் செய்யணும் கடைசி வரைக்கும். அப்போ எங்களை தேவைகளுக்கு பெரிய தேவைகள் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. சபையை குறித்து நிறைய தேவைகள் இருந்தாலும் எங்களுக்கு தேவையான காரியம் ஆண்டவருடைய வார்த்தைகள், வார்த்தைகள், வார்த்தைகள் போய்க்கொண்டே இருக்க வேணும்.
ஆமென்.
நித்தம் நித்தம் அவளுக்குள்ளே போகணும், ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்பட வேணும். சரி, முதல் நாள் எதிர்ப்பார்கள், பிறகு நாங்கள் போனீங்களே எங்களை வரவேற்றுக் கொள்வார்கள். ஆனால் அதுக்காக நாங்கள் ஆண்டவருடைய காரியத்தை வெய்ய விடவே கூடாது.
சோர்ந்து போயிடக்கூடாது.
நாங்கள் இன்றைக்கு கொண்டு போய், நான் இந்த விசுவாச சொல்லிக்கு நான் செத்தா அந்த கரைச்சி மைதானத்தை கொண்டே தாட்டு விடுங்க கொண்டு. ஏனென்றால் தீர்க்கதரிசியான எலும்பு கூட அவனுக்குள்ளேயே அந்த அபிஷேகம் இருந்துச்சு. எலும்பு பட்டு ஒருவன் உயிரடைவானா இருந்தா ஏன் அன்றைக்கு அவ எலி எலிசாவுக்குள்ளே தான் அந்த இதோடும் போகணுமா? நமக்குள்ளேயும் அது வரத்தானே இருக்கத்தானே வேணும்.
ஆமென். ஆமென்.
ஆண்டவர் ஒருவர் தான், பரிசுத்தாவியான ஒரு தான், அபிஷேகம் பண்ணுகிற ஒருவர் தான். அபிஷேகம் உங்களுக்கு அவர்களுக்கு அப்படின்னா எங்களுக்கும் இருக்கிறது.
நிச்சயமாக.
ஆண்டவர் தருவார், ஏன் வாஞ்சிக்க கூடாது? அவை அந்த எலும்பு கூட சங்கான மண்ணுக்கு தான் ஆக்கணும். இந்த மண்ணு முக்கோணும் எங்கே சங்கான கரைச்சிக்க தான் ஆக்கணும். இந்த சங்கா அதுக்காக நான் ஆண்டவர் வேறத்தை போனால் போகத்தான் வேணும். பட் நான் இருக்கிற காலம் வரைக்கும் ஆண்டவருடைய ஊழியத்தை நாங்கள் செப்பையாக உண்மையாக செய்வோம்.
ஆமென்.
இப்போ அதுக்கு தேவையான சில பொருளாதார வளங்கள் சந்திக்கப்படாமல் இருக்கிறேன்.
ஆமென்.
முதல் சொன்னது போல் இந்த மக்கள்லாம் எனக்கு எல்லாத்தையும் செய்தார்கள். இப்போ அதுகளது நாங்கள் தொடர்ந்து காரியங்களை எதிர்பார்க்கிறது என்பது நாங்கள் அவர்களை நாங்கள் கடினப்படுத்தக்கூடாது. இந்த தேவை ஒரு பிரதானமாக இருக்கிறது. அடுத்து வந்து இந்த சுற்றி வரக்கூடிய சுற்று மதில்கள் ஒன்று இருக்குது, பாதுகாப்பற்ற சூழ்நிலை. மிக முக்கியமாக நாங்கள் இந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேருந்து பின்னேரம் வந்து மக்கள் ஜெபம் பண்ணுவார்கள். சரியான தகரம், சரியான கீட், பயங்கரமாக இருக்கும். தகர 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 தகரம் தானே போட்டிருக்கிறோம் மேல் கூரை. அப்போ நாங்கள் சீட் போட ஒன்று மட்டும் வாஞ்சிக்கிறோம், அதே ஆண்டவர் சந்திப்பார். சில நேரங்களில் மறந்த மரத்தில் போட்டுக்கிறோம், வண்டுகள் அடித்து கொஞ்சம் ஓட்டி அடித்து அப்படி இப்படி இருக்கும்.
ஆமென்.
இப்போ தகரம் கீழே வருதுன்னு தெரியாது.
கீழே வந்தால் பார்த்துக்கொள்வோம், ஆண்டவர் பார்த்துக்கொள்வார். ஃபேனை போட்டிருக்கிறேன், ஃபேனும் வசதியான சூழ்நிலைகள் இல்லை. வெக்க என்றால் நாங்கள் காலையிலேருந்து பின்னிரம் இருக்கையில் சுற்றியான வெக்கையில் அவர்கள் வெம்பி போவார்கள். சில குழந்தை பிள்ளையோட வார சரியான கஷ்டப்பட்ட சந்தர்ப்பங்கள் உண்டு. நாங்கள் காலப்போக்கில் அதுகள் மாறி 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 நாங்கள் அந்த வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆமென்.
அதே நேரங்களில் நிலத்துக்கு கீழே நாங்கள் ஒரு நாளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலத்தில் கொங்கிரீட் போடல, கொங்கிரீட் போடாமல் தான் நாங்கள் நிலத்தை இழுத்து நாங்கள் ம மண்ணை அள்ளி கொட்டி போட்டு எங்கிட்ட இருந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி நிலத்தை இழுத்து ஒரு வெள்ளையை வச்சிருக்கிறோம்.
இழுத்திருக்கு.
இப்போ அது உடைஞ்சு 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 குண்டும் குழியுமாய் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ எங்களோட சவாலான காரியங்கள் இவைகள்லாம் இருக்குது. நிச்சயமாக அது நிறைவேற்றப்படும். நான் முக்கியமாக நான் அந்த நிலத்தை கூட நான் கூட மேலே நான் கஷ்டப்பட்டாலும் ஆண்டவர் தருவார்.
ஆமென்.
ஜெபிக்க ஒரு இடம் இருக்குதானே. ஆனால் ஓகே, நாங்கள் இப்போ ஜெபம் பண்ணவோ நாங்கள் ஆராதிக்க ஆண்டவர் நல்ல இடத்தை கொடுத்துருக்கிறார்.
ஆமென்.
நாங்கள் கொட்டிலுக்கு இருபது அடி பந்தலுக்கு இருந்த நாங்கள் இன்றைக்கு ஆண்டவர் விழாத்தை கொடுத்துருக்கார். ஆனால் எங்களோட சுவிசேஷத்தின் செய்தி எல்லாம் ஆண்டவருடைய சுவிசேஷத்தின் செய்தி போகணும்.
ஆமென். ஆமென்.
எங்களுக்கு சுகபோகமாய் சரி கல் குத்தினாலும் பரவாயில்ல ஜெபம் பண்ணு ஆண்டதுக்கு பார்த்து கொள்வார். ஆனால் எங்களோட சுவிசேஷ நடவடிக்கைகளை நாங்கள் தீவிரப்படுத்துவோம். அவை ஆராதனைகளுக்கெல்லாம் மக்கள் வருகின்ற பொழுது ஒளிபெருக்கி சரியாக இல்லை என்றால் மக்களுக்கு செய்தி போக கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த ஒளிபெருக்கி காரியங்கள் வந்து நிச்சயமாக எங்களுக்கு சந்திக்கப்பட வேண்டிய ஒரு பெரிய ஒரு காரியம்.
நிச்சயமாக, நிச்சயம்.
நிச்சயம் ஆண்டவர் செய்வார்.
ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள், தடம் நிகழ்ச்சி கூடாக, Praise Media கூடாக பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள், அருமையான தேவ மனிதர் வைத்த ஒரு தேவையாக இருக்கின்ற ஒரு காரியம், சபையினுடைய தேவையில் ஒரு பக்கம் ஒரு அங்கமாக இருக்கின்றது. ஒளிபரக்கி கருவியானது சவுண்ட் பாக்ஸ். அதை பெற்றுக்கொள்வதற்கு நான் அவருடைய ஆரம்பத்தில் நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் விசாரித்த பொழுது இலங்கை பணம் ஒரு நான்கு லட்சம் ரூபாய் தேவையாக இருக்கிறதாக குறிப்பிட்டிருந்தார். அந்த காரியம் தேவன் இவருடைய சாட்சியை கேட்டதன் பின்பதாக, இந்த நிகழ்ச்சியை பார்த்த பின்பதாக உங்களுடைய இருதயத்தை ஏவுவார் என்று சொன்னால், அல்லது தேவன் உங்களோடு கூட இடைப்படுவார் என்று சொன்னால், திரையில் தெரிகிறதான போதகருடைய தொலைபேசி இலக்கத்தோடு கூட தொடர்பை ஏற்படுத்தி மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டு அவருக்கு அந்த தேவையை, அந்த சபையினுடைய அந்த காரியத்தை சந்திக்க நீங்கள் உதவக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் விதைக்கின்ற விதையானது நிச்சயம் அதற்கான உக்கிரானத்துவமான காரியங்களை ரிசீட் மற்றும் அதற்கான பெற்றுக்கொண்டதற்கான காரியங்களை நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக ஒரு ஆலயத்திற்கு சுவிசேஷ பணியை மேற்கொள்வதற்கு சவுண்ட் பாக்ஸ் ரொம்ப முக்கியமானது ஒரு காரியமாக இருக்கிறது. அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு முடியும் பட்சத்தில் இந்த தேவையை சந்திக்க முன்வாருங்கள். சபையினுடைய பக்கம் என்று பார்க்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட வண்ணமாக கூரை வேலைப்பாடு தகரம் காணப்படுகிறது. அந்த தேவை சந்திக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. நிலத்தினுடைய வீடியோவை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தரையானது வெடிக்கப்பட் வெடித்து போன ஒரு நிலையில் காணப்படுகிறது. அந்த தரையும் செயற் மீள செயற்படுத்தப்பட வேண்டி இருக்கிறது. சபையினுடைய சுற்று மதில்கள் கட்டப்பட வேண்டிய தேவைகளோடு கூட இந்த கிராமத்து திருச்சபை காணப்படுகிறது. சங்கானை பகுதியை பூர்வீகமாக கொண்ட புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் உங்களுக்கு கர்த்தர் இந்த காரியத்துக்கு விதைக்கும்படி ஏவுவார் என்று சொன்னால் முன்வாருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் பிரதேசத்தில் எழுப்பியிருக்கிறதான இந்த தேவ சபை கூடாக அநேகருக்கு ரட்சிப்பையும் அநேகருக்கு வெளிச்சத்தையும் அநேகருக்கு ஜீவனையும் அநேகருக்கு பலத்தையும் ஏற்படுத்த கர்த்தர் அது ஏதுவாக இருக்கும். ஸோ கர்த்தருடைய ஊழியத்தை இந்த இடத்திலே நிறுவ கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதற்கு உறுதுணையாக நீங்களும் பங்களிப்பாக இணைய இது ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். தொடர்ந்தும் திரையில் தெரிகிறதான போதகருடைய தொலைபேசி இலக்கத்தோடு கூட தொடர்பை மேற்கொள்ளுங்கள், அல்லது எமது கலைக இலக்கத்தோடு கூட நீங்களும் தொடர்பை ஏற்படுத்தி மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்பதையும் நான் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். சந்தோஷம், இணைந்திருங்கள் தொடர்ந்தும் தடம் நிகழ்ச்சியில். பாஸ்டர், நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்குள்ளாக வந்திருக்கிறோம். நீங்கள் எதிர்பார்த்திருக்க காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். எதிர்பார்க்கின்றோம் இந்த தடம் நிகழ்ச்சி கூடாக நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள் இந்த தேவைகளை சந்திக்க முன்வருவார்கள் என்று விசுவாசிக்கின்றோம். தொடர்ந்து ஜெபத்திலே நினைவு கூறுகின்றோம். இறுதியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகின்ற, தைரியப்படுத்த விரும்புகின்ற உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறீங்க, உங்களுடைய சாட்சியை தெரியப்படுத்தியிருக்கிறீங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய, முன்வைக்கக்கூடிய கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து ஒரு தைரியப்படுத்தல், ஒரு சவால் என்னதாக இருக்கு?
நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையினுடைய சாட்சி ஒரு ஆசீர்வாதமாக உங்களுக்கு இருக்குமே இருந்தால் அதை தாண்டிலும் உங்களுடைய சாட்சி அது மேலானதாய் மாற்றப்படும்.
ஆமென்.
அவை நாங்கள் குறுகின வட்டத்துக்குள்ளே நிற்காதீங்கோ, ஒரு நிறைவான ஒரு பலனை தேடுங்கோ. ஆண்டவர் குறுகிய வட்டத்துக்குள்ளே வச்சு ஆண்டவர் செய்ய விரும்புகிறவர் அல்ல. ஆண்டவர் நிச்சயமாக பெரிய காரியங்களை, ஒரு பரிசுத்தவான் ஊழியக்காரன் சொன்னார், ஆண்டவரிடத்துல பெரிய காரியங்கள் எதிர்பாருங்கள், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார், பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். எங்களுக்கு முன்னானவர்களை நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் எங்களுக்கு அவர்கள் சாட்சியாக இருக்கின்றார்கள்.
ஆமென்.
வேதாகமத்திலும் சரி, நாங்கள் வேதாகமத்தை தாண்டி இன்றைக்கு ஊழியக்காரராக நீங்கள் பார்ப்பீங்களான்னு சொன்னால் அநேக காரியங்களை செய்த அநேக ஊழியக்காரர்கள் உண்டு. பாஸ்டர் கோல்டன் விக்ரமரட்ன நம்முடைய பிரதான ஒரு போதகராக இருந்தார். அவர் மரிக்கும் தருவாயில கூட ஒரு பெரிய சவாலாக இலங்கைக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான பாத்திரம், உலகத்துக்கு ஒரு பெரியான பாத்திரம். அவை நாங்கள் அவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரியங்கள் நாங்கள் பார்க்கிறோம். அவை நீங்கள் ஆண்டவருக்காய் சவாலாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் நீங்கள் செய்யுங்க. பயம் இருக்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும். ஆண்டவர் துணை நிற்க பரிசுத்தம் ஜெபத்தோட உபவாச ஜெபத்தோட ஆண்டவருடைய வாழ்க்கையில நீங்கள் இதையெல்லாம் நீங்கள் சாதிக்கணும் என்று, கடவுளுக்காய் சாதிக்கணும் என்று சொல்லி கடவுள் உங்களுக்கு தரக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்வீங்களா இருந்தால் நிச்சயமாக ஆண்டவர் பெரிய பலனை தருவார், பிரதிபலனை தருவார்.
ஆமென்.
இதை மறக்காதிருங்கள். எங்களுக்கு முன்னாடி எதிர்ப்பு இருக்கு, சவால் இருக்கு. சவால் வந்து நாங்கள் மூலையில கொண்டு வருவதற்காக நாங்கள் வரவில்லை.
ஆண்டவர் எங்களுக்கு முன் வைக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் துவம்சம் செய்து ஆண்டவருடைய பலத்தோடு கூட, அவனுடைய கிருபையோடு கூட, அவருடைய எல்லா ஆசீர்வாதங்களோடு வரங்களோடு கூட நாங்கள் போவோமாக இருந்தால் நிச்சயமாக தேசத்தை நாங்கள் ஆண்டவருக்காய் நாங்கள் ஆதாயப்படுத்த முடியும்.
ஆமென்.
கடைசியாக நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம், எங்களுடைய அரசியல்வாதிகளிடத்திலோ நாங்கள் நம்பிக்கை கொள்கிற ஆடத்திலுமோ எங்களுக்குரிய காரியங்கள் அல்ல, தேசத்துக்குரிய காரியங்கள் இல்லை. ஆண்டவருடைய காரியத்தில் தான் எல்லாம் இருக்குது. ஆனால் ஆண்டவர் அந்த காரியத்தையும் எங்களிடத்துல ஒப்பு கொடுத்துருக்கிறார்.
ஆமென்.
அப்போ இவ்வளோ பெருமதி என்றதை பாருங்க. கடவுள்லாம் மாற்றணும். இப்போ கடவுள் மாற்றணும்னு சொன்னால் கடவுளுக்குள்ள இருக்கிற நாங்கள் எங்களை அர்ப்பணிச்சு ஓடணும். அர்ப்பணியுங்க கடவுளுக்காக. அதுக்காக நீங்கள் ஊழியம் இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. கிராமம் கிராமமாக ஊழியம் கிடக்கு. இன்றைக்கு எத்தனையோ கிராமத்தில் களை கிடக்குது, எடுக்க போக ஆள் இல்லை. நல்ல விதைகளை விதைக்கிறதுக்கு களை விதைச்சு கிடக்குது. களையை பிடுங்கிட்டு நல்ல விதைகளை விதைக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. எப்போ விதைக்கிறது, எப்போ அறுவடை செய்கிறது, காலம் போய்கொண்டிருக்கு. அவை நான் விட்ட புளியை நீங்கள் விடாதீங்க, நான் விட்ட புளியை நீங்கள் விடாதீங்க. அந்த எண்டை கிளைச்சான கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாதாக அந்த அழைப்பை பிடிச்சு கொண்டு முன்னேற பாருங்க. ஆண்டவரோட காரியத்தை எதிர்பாருங்க. அந்த பெரிய காரியங்களை செய்வார். இதைத்தான் நான் கண்டு கொண்டது. என்ன போல ஒரு குற்றம் உள்ளவனாக இருக்காங்க, குற்ற உணர்வு உள்ளவர்களாக நீங்கள் இருக்காதீங்க. ஆண்டவர் தந்துட்ட உஜிப்பாங்க. எத்தனை வருஷங்கள் என்னுடைய வாழ்க்கை வீணாக போயிட்டு. அந்த காலத்தில் ஒரு சின்ன சின்ன காரியங்கள் கொண்டவருக்கு அந்த ஊழியம் செய்திருந்தால் கூட எத்தனை பேருக்கு நான் ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கலாம். இப்போ நான் எவ்வளோ காலத்தை நான் இந்த என்னுடைய சீனிய வாசருக்கு விட்டிருக்கிறேன். ஏன்னா அவருக்கு ஒரு சவாலாக விழுந்திருக்கிறேன். அவரை அவருடைய வயசுல எனக்கு எனக்கு உற்சாகப்படுத்தி கொண்டே போனார். அவர் இப்போ கூட கேட்பார், உண்ட வயசை இந்த வயசை மாற்றுவோமான்னு கேட்பார். ஏன்டா அவருக்கு எண்பத்தஞ்சு வயசாச்சு, எனக்கு அவருடைய அரைவாசி வயசு கொடுத்து இல்லை, அரைவாசி வயசு கொடுத்து இல்லை. ஏண்டா அவர் இப்போ கூட எதிர்பார்க்கிற ஆண்டவருக்கு அதை சாதிக்கணும்னு சொல்லி. இப்போ நான் அதை விட இன்னும் அதிகமாக நான் நினைக்கணும் ஆண்டவருக்காய் சாதிக்க வேணும்னு சொல்லி.
ஆமென். ஆமென்.
உலகத்தில் என்னென்ன அழிவுகளுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ சாதிக்கிறாங்க, நான் கிறிஸ்துவுக்காய் சாதிச்சா அந்த பலன் நிச்சயமாய் ஆண்டவரிடத்திலே நமக்கு பிரதிபலன் உண்டு.
ஆமென்.
அப்படி தைரியமாக இருங்க, கர்த்தருக்காக ஊழியமாய் சமாளம் செய்யுங்க, வெற்றி நிச்சயம்.
ஆமென். ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமைப்படுவதாக. சவாலை எதிர்கொள்ளுங்கள், கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கி நடத்த போதுமானதாக இருக்கிறது. பாஸ்டர், உங்களுடைய நேரத்தை தந்தமைக்காக நன்றி, உங்களுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறதான நன்மையான ஈவுகளை கர்த்தர் சபையினுடைய காரியங்களை வாய்க்கச் செய்ய போதுமானவராக இருக்கிறார். மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். போதர் குறிப்பிட்ட வண்ணமாக சபைக்கு சபை ஊழியத்தோடு கூட சுவிசேஷ பணியை மேற்கொள்வதற்கு தேவையான சவுண்ட் சிஸ்டம் காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியது ஒரு தேவையை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் சபையினுடைய நிலம் உடைந்து போன ஒரு நிலையில் காணப்படுகிறது. அதை மீள் கட்ட கட்டுமான பணியை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதோடு கூட சுற்று மதிலையும் செயற்படுத்த வேண்டிய ஒரு தேவை காணப்படுகிறது. இந்த பகுதியானது நீங்கள் அந்த இடத்துல நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்கிற பொழுதும் அதிகமான காற்று சூழலாய் காணப்படுகிறது. சபையினுடைய பின்பகுதி வெட்ட வெளியாக இருப்பதனால் தகரம் தான் போட்டு இருக்கிறார்கள். அது சீட் மாற்ற வேண்டிய ஒரு தேவை காணப்படுகிறது. அதற்கான ஒரு தேவையும் சந்திக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. ஸோ இதில் உங்களுடைய உங்களுக்கு எந்த காரியத்தில் பங்களிப்பு செய்ய உங்களுக்கு முடியுமோ அந்த காரியத்தில் பங்களிப்பு செய்யுங்கள். நிச்சயம் அது தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாய் ஏதுவாய் காணப்படும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக பாஸ்டர். இறுதியாக ஒரு ஜெபத்தோடு கூட நிறைவு செய்வோம் என்று சொன்னால் பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு அது தைரியமாய் பிரயோஜனமாய் இருக்கும்.
பிரயோசனம் உள்ளதாக இருக்கும் நிச்சயமாக.
ஒரு ஜெபத்தோடு கூட நிறைவு செய்வோம்.
ஓகே, நன்றி. தடம் நிகழ்ச்சி கூட இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா அருமையான தேவ பிள்ளைகளுக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு ஒழுங்கமைத்து கொடுத்த Praise Media வுடைய இணைப்பாளர் அகலியன் அவர்களுக்கும் மிகவும் ஒரு இந்த திருச்சபையின் சார்பில், நம்முடைய மக்களுடைய சார்பில் உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி நன்றி பாஸ்டர், நன்றி. ரொம்ப சந்தோஷம் எனக்கு அந்த நேரத்தை கேட்ட.
இந்த இதனுடைய இதனுடைய ஆசீர்வாதமான பக்கங்கள் உங்களுக்கு நிறைய காரியங்கள் இந்த ஊழியத்தை கொண்டு செல்வதற்கு நிறைய இன்னும் குறைவுகள் இருக்குது. நிறைவாக ஆண்டவர் அதையும் உங்களுக்கு தருவார்.
ஆமென், ஆமென்,
நிச்சயமாக ஒரு நல்ல ஒளிப்பதிவு கருவிகளை கடவுள் கொடுக்கணும்.
ஆமென், ஆமென்.
இதுக்காக நான் பாரப்படுகிறேன், ஜெபம் பண்ணுகிறேன். எல்லாம் அவருடைய கரங்களில் இருக்கிறது.
நிச்சயமாய் நிச்சயமாய் பாஸ்டர்.
நான் அவர்களுக்காக ஜெபம் பண்ணி இந்த காரியத்திலே நாங்கள் நினைப்போம். கிருபையும் சத்தியமுமான நல்ல ஆண்டவரே சுவாமி, இந்த மாலை வேளையிலே நாங்கள் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையின் சாட்சி ஆண்டவரே மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். விசேஷமாய் கர்த்தாவே, இந்த காரியத்தின் மூலமாய், இந்த ஒளி பிள்ளைகளின் மூலமாய் சுவாமி, இந்த பிள்ளைகளை ஆண்டவரே சுவாமி நீங்கள் சந்திக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். யாரெல்லாம் கர்த்தாவே தகப்பனே ஆண்டவரே ஒரு எதிர்பார்ப்பில்லாமல் எந்த நோக்கமும் அல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், கர்த்தாவே அவர்களுக்குள்ளே ஒரு புதிய கிருபையை நீங்கள் ஊற்றும்படி நான் செபிக்கிறேன்.
ஆமென்.
ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் ஆண்டவரே. கர்த்தாவே தகப்பனே சுவாமி, நீர் இந்த பூமியில வைத்திருக்கிறது தேவனுடைய திட்டத்தை செய்வதற்காக ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை ஆண்டவரை சுவாமி பறைசாற்றுகிறவர்களாய் ஆண்டவரை மாறும்படிக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஆம் சுவாமி, ஆசீர்வதியும் சுவாமி.
ஒரு சவாலை என் முன்வைக்கிறேனப்பா. கர்த்தாவே தகப்பனே சுவாமி, இந்த பிள்ளைகள் எழும்பி பிரகாசிப்பார்களாக.
ஆம் ஆண்டவரே,
அவர்களுக்குள்ளே ஒரு குறிக்கப்பட்ட வட்டத்துக்குள்ளே இருக்காதபடிக்கு ஆண்டவரே சவால்களை வெற்றி கொள்ளத்தக்கதாய் தகப்பனே சுவாமி இந்த பிள்ளைகள் தேசங்களை ஆசீர்வாதமாய் மாற்றும்படிக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடும் சுவாமி. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடும் ஆண்டவரே.
ஆம் ஆண்டவரே,
கர்த்தாவே சுவாமி, எனக்கு ஜீவனை கொடுத்தவர் யாரெல்லாம் ஆண்டவரே சுவாமி சுகத்துக்காய் பெலத்துக்காய் ஆண்டவரே தங்களுடைய எதிர்காலத்துடைய வாழ்க்கையை ஆண்டவரே சுவாமி புதைத்து போட்டிருக்கிறார்களோ அவருடைய ஜீவியத்திலே ஆண்டவரே சுவாமி ஒரு மறுமலர்ச்சியை உண்டாக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆம் ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே.
மாற்றங்களை உண்டாக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே இந்த Praise Media வுக்காக ஸ்தோத்திரம். இந்த ஊழியங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அருமையான சகோதரனை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த ஊழியங்களை ஆண்டவரே சுவாமி ஒரு வர்க்கத்தை காணத்தக்கதாய் ஆண்டவரே சுவாமி நீங்கள் பெருக்கத்தக்கதாய் நீர் கூட இரும். விசேஷமே ஆண்டவரே, இந்த ஒளிப்பதிவுகளை பார்க்கிற மக்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும்படி நாங்கள் செபிக்கிறோம்.
ஆம் ஆண்டவரே சுவாமி.
இந்த ஊழியங்கள் பெருகட்டும், இந்த ஊழியங்களுடைய ஆசீர்வாதங்களை காணும்படியாய் ஆண்டவரே கர்த்தாவே எல்லா சவால்களையும் எதிர்கொண்டு வெற்றி கொள்ளத்தக்க திராணியை கொடுப்பீராக. உம்முடைய சமூகத்தில் யாவையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே கர்த்தாவே சுவாமி ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதித்து செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.
நன்றி பாஸ்டர்.
நன்றி.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்மையான ஈவுகள் கைக்கூடி வரத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்வாராக.
நிச்சயமாக.
நல்லது. Praise Media நேயர்கள் யாவருக்கும் இந்த தடம் நிகழ்ச்சியானது நிச்சயம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நிகழ்ச்சியாய் அமைந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பகுதி பகுதியாக தொகுத்து வழங்கியிருக்கின்றோம். ஒவ்வொரு பகுதிகளாய் நீங்கள் பார்க்கத்தக்கதாக இருக்கின்றது. சில வேளை இடையில் ஒரு பகுதியை பார்த்திருக்கலாம், கடைசி பகுதியை பார்க்காமல் இருந்திருக்கலாம், ஆரம்ப பகுதியை பார்த்துவிட்டு நடுப்பகுதியை பார்க்காமல் இருந்திருக்கலாம். Part one, part two, part three என்று தொகுப்பாக நான் உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். அதை நீங்கள் பிரித்து பார்ப்பதற்கு அது ஏதுவாக இலகுவாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நிகழ்ச்சியை குறித்ததான உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் திரையில் தெரிகிறதான எமது வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக அல்லது கமெண்ட்ஸுக்கூடாக தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மையை சாட்சிகளை எங்களோடு கூட தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாய் அமையாது ஏதுவாக இருக்கும். தொடர்ந்தும் போதகரோடு கூட நீங்கள் அழைப்பை மேற்கொண்டு ஆலோசனைகளையும் ஜெபங்களையும் நீங்கள் ஏறெடுக்கத்தக்கதாகவும் தொடர்ந்தும் அவர் முன்வைத்த தேவைகளை சந்திப்பதற்கும் முன்வருவதற்கு திரையில் தெரிகிறதான தொலைபேசி இலக்கத்தோடு கூட அவரோடு கூட நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நான் ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். நிச்சயம் இன்னும் ஒரு தடம் நிகழ்ச்சியில் உங்கள் யாவரையும் சந்திப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு கூட உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் அகலியன். நன்றி, வணக்கம்.